மூன்றாம் அதிபதி 12 பாவகங்களில் நின்ற பலன்கள். மூன்றாம் அதிபதி லக்னத்தில் நிற்கின்ற பலன். இளைய சகோதரன் ஜாதகர் மீது பாசமாக இருப்பார். ஜாதகரும் இளைய சகோதரன் மீது பிரியமாக இருப்பார். ஜாதகர் முயற்சியை கைவிடாதவர். எழுத்து கலைகளில் ஜாதகருக்கு ஆர்வம் உண்டு. இவைகள் மூலமாக எதற்கும் துணிந்தவர். சிறந்த பேச்சாளர். ஜாதகரிடம் ரகசியம் தங்காது. பேச்சு ஜாதகருக்கு புகழ் கிடைக்கும். மூன்றாம் அதிபதி இரண்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். இளைய சகோதரம் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். பேச்சு, எழுத்து, கலை, தகவல் தொடர்பு போன்ற உத்தியோகம் செய்து ஜாதகர் வருமானம் ஈட்டுவார். வருமானத்திற்காக புதிய முயற்சிகளை ஜாதகர் எடுப்பதற்கு தயங்குவதில்லை. வருமானம் ஈட்டுவதற்காக பிரயாணங்களை மேற்கொள்வார். மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். சிறுதூர் இசை அறிவு உடையவர். சாஸ்திரங்களை அறிந்து கொள்பவர். உடல் சக்தி படைத்தவர். உடன்பிறப்பு மூலம் ஆதாயம். காது நோய் உள்ளவர். விளம்பர பிரியர். மூன்றாம் அதிபதி நான்காம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவதற்கு இளைய சகோதரத்தின் உதவி கிடைக்கும். தான் வசிக்கின்ற இடத்தின் அருகிலேயே சொத்துக்கள் வாங்குவார். ஜாதகருக்கு இடமாற்றம் அதிகமாக உண்டு. சிற்றின்ப பிரியர். புதிதாக வருகின்ற தகவல் தொடர்பு சாதனங்கள் அனைத்தையும் ஜாதகர் பயன்படுத்துவார். மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். புத்திர மேன்மை உண்டு. புத்திரர்களால் சந்தோஷம் உண்டு. அரசு வசிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஜாதகர் இசை ஆர்வம், சாஸ்திர ஈடுபாடு, ஆதாயம் கிடைக்கப்பெறும். ஜாதகரின் இளைய சகோதரருக்கு பூர்வீகத்தில் புத்தி கூர்மையுடையவர். சகோதர விருத்தி உண்டு. தைரியமானவர். ஜாதகர் எடுக்கின்ற முயற்சிக்கு வெற்றி உண்டு. மூன்றாம் அதிபதி ஆறாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தனது பேச்சின் ஜாதகர் மூலமாக கலகத்தை உண்டு செய்கிறார். தைரிய குறைவு உடையவர். ஜாதகர் எடுக்கின்ற முயற்சி அனைத்தும் பிரச்சனைக்குள்ளாகும். ஜாதகர் சொல்ல வருகின்ற விஷயத்தை சரியாக சொல்லாத காரணத்தினாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வதாலும் பிரச்சனைகளை சந்திக்கிறார். காது, மூக்கு, தொண்டை சார்ந்த நோய்கள் ஜாதகருக்கு உண்டு. மூன்றாம் அதிபதி ஏழாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் சிற்றின்ப பிரியர். ஜாதகர் தனது திருமணத்திற்காக தானே முயற்சி எடுப்பார். ஜாதகர் தனது மனைவியிடம் அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வார். ஜாதகருக்கு திருமண சுகத்தில் ஈடுபாடு அதிகம். ஏழாவது அதிபதி வலிமை குறைந்து மூன்றுக்குடையவன் ஏழில் இருக்கும்போது ஜாதகருக்கு இரண்டாவது திருமண அமைப்பு உருவாகிறது. மூன்றாம் அதிபதி எட்டாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். தவறான தகவல் தொடர்பினால் ஜாதகர் வம்பு வழக்குகளில் சிக்கிக் கொள்கிறார். இளைய சகோதர உறவு பிரச்சனைக்குள்ளாகிறது.
ஜாதகர் தைரிய குறைவு உடைய நபர். தீய விஷயங்களுக்காக சில நேரங்களில் அதீத தைரியம் ஏற்பட்டு வம்பு வழக்குகளில் ஜாதகரே சிக்கிக் கொள்வதும் உண்டு. அதனால் ஜெயில் தண்டனை கூட கிடைக்கலாம். மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் தைரியமானவர். ஜாதகர் எடுக்கின்ற முயற்சி அனைத்தும் வெற்றியடையும். முன்னோர் செய்த புண்ணியத்தால் ஜாதகர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். இவரது முயற்சிக்கு தந்தையார் உதவி செய்வார். இளைய சகோதர மேன்மை உண்டு. மூன்றாம் அதிபதி 10ஆம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். தகவல் தொடர்பு, கமிஷன் ஏஜென்சி, தரகர், எழுத்து, புத்தகம், இயல், இசை, பேச்சு இவற்றின் வழியில் ஜாதகர் உத்தியோகம் செய்து பிழைத்துக் கொள்வார். இளைய சகோதரம் ஜாதகர் செய்கின்ற தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பார். ஜாதகர் தொழிலை அபிவிருத்தி செய்வார். மூன்றாம் அதிபதி 11ஆம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி உண்டு. ஆதாயம் பெறுபவர். ஏழாம் அதிபதி வலிமை குறைந்து மூன்றாம் அதிபதி 11இல் சகோதர மேன்மை உண்டு. சிறந்த பேச்சாற்றல் உண்டு. இடமாற்றத்தினால் அமர்ந்தால் இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரனும் மூத்த சகோதரனும் ஒற்றுமையாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபதி 12ஆம் பாவகத்தில் நிற்கின்ற பலன். ஜாதகர் எடுக்கும் முயற்சி வீண் விரயமாகும். இளைய சகோதரம் வழியில் செலவுகள் ஏற்படும். தகவல் தொடர்பு சாதனங்கள் ஜாதகருக்கு அடிக்கடி பழுதாகும். ஜாதகருக்கு செயல்திறன் குறைவு.